நாங்கள் பார்க்க போகிறது N I C. என்ஐசின்னா என்னாண்டு, அதாவது நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. வலையமைப்பு இடைமுக அட்டை, வலையமைப்பு இடைமுக அட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த என்ஐசின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் ஈகி, இது கம்ப்யூட்டர் நினைங்களே. சரியா? இந்த கம்ப்யூட்டர் வந்து நாங்கள் இன்டர்நெட் ப்ரௌசர் பண்ணணும் அப்படின்னா அந் இன்டர்நெட் ஒரு கூகுள்லேயோ இல்லாட்டி என்ன சரி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சும்மா பார்க்கலாம். இது வந்து இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகிக்கணும். சரியா? அப்போ இது இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகிக்கணும். ஸோ இது வந்து கம்ப்யூட்டர். ஸோ மவுஸ் எல்லாம் ஆகி, சரிதானே? ஸோ இது வந்து இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகிக்கணும்னா எப்படி இன்டர்நெட்டு கனெக்ட் ஆகும்னு சொன்னால் ஒன்று ஒயரில் வரணும். என்ன சார் இன்டர்நெட் ஒயர் தெரிந்தால் இன்டர்நெட் கேபிள் வரும், இல்லைன்னா சிக்னல் வரும். சரியா? இது ரெண்டு தான் வரும். அப்போ இது வந்து எங்கே வந்து படும், எங்கே வந்து உள்ளுக்காகும் அப்படின்னா அந்த இதை மாதிரி. ஸோ பார்த்துங்க. ஸோ இதை மாதிரி வயரில் வரும். சரியா? இது ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க. இதை மாதிரி நெட்வொர்க் வயரில் வரும். இதை எங்கே நாங்கள் அடிக்கிற அப்படின்னு சொன்னால், நாங்கள் அடிக்கிறது வந்து இதை ப்ளக் பண்ணுற வந்து என்ஐசியில், அங்கே தான் நாங்கள் ப்ளக் பண்ணுவோம். சரியா? இது பின்னுக்கு இந்த மட்டுக்கு ஈக்கும். ஸோ இந்த வயரை கொண்டு வந்து இந்த வயரை கொண்டு வந்து இதுக்கு சொருவோம். இது சொருகிற இடத்துக்கு தான் சொல்கிற என்ஐசின்னு சொல்லி. சரியா? அப்போ சிக்னல் வருதானே, அப்போ இந்த சிக்னல் வந்து ரிசீவ் ஆகணும். சரியா? இந்த மாதிரி என்டனால சரி சிக்னல் ரிசீவ் ஆகணும்னா இதுவும் ப்ளக் ஆகுற நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் கார்டில் இல்லைங்களா? அப்போ என்ஐசின்னு சொல்கிற வெளியேந்து வர ஒரு சிக்னலை வந்து கம்ப்யூட்டருக்குள்ளே ப்ளக் பண்ணுறதுக்கோ உள்ளுக்கு எடுக்கிறதுக்கோ யூஸ் ஆகுற கார்டுக்கு தான் சொல்கிற என்ஐசி நெட்வொர்க் இன்டர்ஃபேஸ் கார்டுன்னு.